வணக்கம் மகளே. என் பேரு அனிதா. சொந்த ஊர் காரைக்குடி. ஊரை பற்றி நிறைய சொல்ல வேண்டியது இல்லை. அடுக்கடுக்காய் அழகான வீடுகள், நேர்மையான சடங்கு முறை திருமணங்கள், அனைவரும் விரும்பும் உணவு முறைகள், அன்பான உபசரிப்புகள் என காரைக்குடியின் அடையாளங்கள் தனித்துவம் வாய்ந்தவை. இந்த ஊரில் எங்கள் அப்பா ஒரு போஸ்ட்மேன், அம்மா வீட்டை பார்த்துக்கிறாங்க. எனக்கு ஒரு அக்கா, ஒரு தம்பி. அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எங்களை படிக்க வச்சுக்கிட்டு இருந்தார். எங்கள் அப்பாவுக்கு ஒரு தங்கச்சி. சின்ன வயசுலேயே அவங்க கணவனை இழந்தவங்க. எங்கள் அப்பா நிலையில தான் இருக்காங்க. அவங்களுக்கு ஒரே பையன், பேர் ராம்குமார். எங்கள் பாட்டிக்கு என்னை மட்டும் ரொம்ப பிடிக்கும். எனக்கும் என் மாமாவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு அதுக்கு ரொம்ப ஆசை. எங்கள் மாமா வீட்டுக்கு வந்தாலே உன் புருஷன் வராண்டின்னு சொல்லும். எனக்கு கோபம் கோபமாக வரும். ஆனால் நான் பெரிய பொண்ணாக ஆனதுமே எங்கள் மாமா மேலே எனக்கு தனி பிரியமே வளர்ந்துச்சு. மாமா வந்து மாமா வந்தால் ஓடி போய் ஒளிஞ்சுக்குவேன். ஆனால் மறைஞ்சு மறைஞ்சு பார்த்துக்கிட்டே இருப்பேன். எங்கள் பாட்டி புருஷன் புருஷன்னு சொல்லி சொல்லியே அதுவே மனசில் பதிஞ்சு போச்சு. புதுசாக தாவணி கட்டுனா எங்கள் மாமா எதிர்க்க நடந்து வந்துக்கிட்டே இருப்பேன். எங்கள் மாமா எங்கிட்ட அதிகமாக பேசவும் மாட்டாங்க. பேசணும்னு ஆசைப்படுவேன். மாமா வீட்டுக்கு வந்தாலே நிறைய சாப்பாடை வச்சு சாப்பாடை கொடுப்பேன். மாமா சாப்பிட்டுட்டு மிச்சத்தை நான் எடுத்துகிட்டு போய் மறைஞ்சு வச்சு நான் சாப்பிடுவேன். நான் ப்ளஸ் டூ முடித்ததுமே கல்யாண பேச்சும் ஆரம்பமாச்சு. ஒரு நாள் என் தம்பி ஓடி வந்து மாமா ஒரு பொண்ணு கூட பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்ததா சொன்னான். கோபத்தில் ஓங்கி அவனை அரைஞ்சிட்டேன். அழுதுகிட்டே இருந்தான். ஒரு வழியாக எப்படியோ அவனை சமாதானப்படுத்திட்டேன். ஆனால் ஒரு நாள் நானே அதை நேரில் பார்த்துட்டேன். மனசே நொறுங்கி போயிடுச்சு. வீட்டில் யாருக்கும் தெரியாமல் மறைஞ்சு மறைஞ்சு அழுதுகிட்டே இருந்தேன். எங்கள் பாட்டி கல்யாண பேச எங்கள் பாட்டி கல்யாண பேச்சு பேச எங்கள் அப்பாவை அனுப்பி வச்சாங்க. கொஞ்ச நேரத்தில் அப்பா வந்து கல்யாண ஏற்பாடு பண்ண ஆரம்பிக்கலான்னு சொன்னார். எனக்கு ஒன்றுமே புரியலை. கல்யாணமும் நல்லபடியாக முடிஞ்சு முதலுறவு அறைக்குள்ளே போனேன். மாமா முன்னாடி போய், என்னை ஏன் மாமா கட்டினீங்க? நீங்கள் விரும்பின பொண்ணையே கட்டிக்க வேண்டியது தானேன்னு. எனக்கு எல்லாம் தெரியும் மாமான்னு நான் அழ ஆரம்பிச்சிட்டேன். மாமா உடனே என் கையை பிடிச்சி, உண்மைதான் அனிதா, என் மனசில் இன்னொன்று பொண்ணு இருந்தா. எங்கள் அப்பா உன்னை கட்டிக்க சொல்லியிருந்தா கூட நான் மறுத்திருப்பேன். ஆனால் உங்கள் அப்பா ஒரு தாய் மாமனா இல்லாமல் தகப்பனா என்ன வளர்த்தவர். என் முன்னாடி நம்பிக்கையாக நின்னாரு. அவரை ஏமாற்ற நான் விரும்பலை அப்படின்னு சொன்னதுமே மேலும் நான் கேட்டேன், ஏன் மாமா உங்களுக்கு என்ன பிடிக்கலையா மாமா என்றேன். நான் சொல்ல பதிலுக்கு அவர், இதுவரைக்கும் உன் கூட பழகுனது இல்லைல்ல, இனிமே இனிமே தானே பழக போகிறோம், நிறைய லவ் பண்ணலாம் சரியா என்றார் சிரித்தபடியே. இரண்டு மனசுமே சேரும்போது நாமும் சேரலாம், அது வரைக்கும் நாம் இப்படியே இருக்கலாம், ஓகேவா என்றார். ஆரம்பத்தில் அவரிடம் நெருங்க எனக்கு தயக்கமாக இருந்தது. ஆனால் கொஞ்ச நாளில் அவர் என்னுடைய காதலை புரிஞ்சுக்கிட்டாரு. என்னை இறுக்கமாக கட்டி பிடிச்சுக்கிட்டாரு. அவரது கண்ணீர் துளிகள் என்னுடைய முதுகில் பட்டதை நான் உணர்ந்தேன்.
வாழ்க்கை அருமையாக இருந்துச்சு. எனக்கும் ஒரு மகன் பிறந்தான். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் திடீர்னு ஒரு நாள் என்னுடைய அக்கா இறந்து போயிட்டாங்க. வேற வழியே இல்லாமல் அவங்களுடைய மூன்று பெண் குழந்தைகளையும் நாங்கள் தான் வளர்க்கவும் ஆரம்பித்தோம். அப்போ எனக்கு ஆறு வயசில் அருண்னு ஒரு பையன் இருந்தான். கலகலப்பான குடும்ப வாழ்க்கை. நானும் டீச்சர் வேலைக்கு போய்கிட்டு இருந்தேன். அந்த சமயத்தில் என் உடம்புல நிறைய பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சது. எனக்கு இடது புற மார்புல தாங்க முடியாத வலியும் ஏற்பட்டுச்சு. ஆரம்பத்தில் நான் அதையெல்லாம் பெருசாக பெருசாக எடுத்துக்கல. ஆனால் நாட்கள் செல்ல செல்ல அந்த வலியை என்னால் தாங்கிக்கவே முடியலை. நான் என்னுடைய க கணவன்கிட்ட சொன்னேன், மாமா எனக்கு என்னன்னே தெரியலை, திடீர்னு உடம்புலாம் ஒரு மாதிரியாக இருக்குது, அதிலும் குறிப்பாக இந்த இடது பக்கம் மார்பகத்தில் பயங்கரமாக வலி ஏற்படுது, என்னால் தாங்கிக்கவே முடியலை அப்படின்னு சொன்னேன். நான் ஆரம்பத்தில் பெயின் கில்லர் மாத்திரைகளை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். ஆனால் அதை சாப்பிட்டா கொஞ்ச நேரத்துக்கு தான் வலியை தாங்க முடிஞ்சுது. ஆனால் அதுக்கப்புறம் பயங்கரமான வலியை எடுக்க ஆரம்பிச்சுது. அதனால் என் மாமா கிட்ட நான் சொன்னேன், அப்படியா, ஏன் என்கிட்ட இவ்வளோ நாளாக இதை நீ சொல்லவே இல்லைன்னு என்னை திட்டினார். அதுக்கப்புறமா நானும் என் கணவரும் என் தம்பி வேலை செய்யக்கூடிய கோயம்புத்தூரில் ஒரு பெரிய தனியார் மருத்துவமனையில் அங்கே போய் செக்கப் பண்ணோம். அங்கே டாக்டர் நிறைய டெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லி நிறைய டெஸ்டெல்லாம் எழுதி கொடுத்தாரு. நாங்களும் எல்லா டெஸ்ட்டும் எடுத்தோம். ரிசல்ட்டும் வந்துச்சு. அப்போ டாக்டர் எங்ககிட்ட மனசை கொஞ்சம் திடப்படுத்திக்கங்க, தைரியமாக இருங்க, ஒரு அதிர்ச்சியான ஒரு ஒரு செய்தி சொல்ல போகிறேன், ரிப்போர்ட் அப்படி தான் வந்திருக்குன்னு சொன்னார். என்ன டாக்டர் சொல்லுங்கள் என என்னுடைய கணவர் பதறினார். உடனே என் மாமா கிட்ட டாக்டர் சொன்னார், உங்களுடைய மனைவிக்கு மார்பக புற்றுநோய் இருக்குது, அதுவும் கடைசி நிலை. அவங்க ஆரம்பத்திலே வந்திருந்தால் ஏதாவது வந்து நம்ம சிகிச்சை எடுத்து கொஞ்சமாவது நம்ம அதை சரி பண்ணியிருக்கலாம். ஆனால் அவங்க ரொம்ப லேட்டாக வந்திருக்காங்க. என்னம்மா நீங்கள் படித்து டீச்சராக வேலை பார்க்குறீன்னு சொல்கிறீங்க, இந்த மாதிரி உங்களுக்கு வலி ஏற்பட்டுச்சுன்னா உடனே ஹாஸ்பிட்டல் வந்து செக் பண்ண மாட்டீங்களா? பாருங்கள், இப்போ நீங்கள் கடைசி நிலையில் வந்திருக்கீங்க, வேறு வழியே இல்லை, அவங்களுடைய மார்பகத்தை அகற்றி ஆகணும் அப்படின்னு டாக்டர் சொன்னதுமே என்னுடைய தம்பியும் கணவரும் துடிச்சு போயிட்டாங்க. அது மட்டும் இல்லை, இந்த ஆப்ரேஷனை உடனே செய்யணும், இதுக்கு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு மேலே செலவாகும் அப்படின்னு டாக்டர் இன்னொரு குண்டை தூக்கி போட்டார். என்னது அஞ்சு லட்ச ரூபாயா அப்படின்னு சொல்லி எனக்கே ரொம்ப அதிர்ச்சியாக இருந்துச்சு. அஞ்சு லட்ச ரூபாய்க்கு மேலேயும் செலவாகலாம், ஆனால் இப்போ எதையுமே நாங்கள் உறுதியாக சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. என்ன என்னுடைய தம்பி கூடவே விட்டுட்டு வந்து என்னுடைய மாமா எல்லா வகையிலையும் பணத்தை ரெடி பண்ணிக்கிட்டே இருந்தார். எங்கள் மூணு பேரை தவிர எனக்கு மார்பக புற்றுநோய் வந்திருக்குன்னு யாருக்கிட்டையுமே அவங்க சொல்லலை. எனக்கு சிகிச்சையும் ஆரம்பிச்சது. மிகப்பெரிய சோதனையே அப்புறம்தான் நடந்துச்சு. மிகவும் சக்தி வாய்ந்த மருந்துகளை சாப்பிடுவதால் என்னுடைய தலைமுடி கொட்டி முகமெல்லாம் கருப்பாக விகாரமாக மாறிடுச்சு. என்னுடைய முகம் எனக்கே மறக்க ஆரம்பித்தது. ஆப்ரேஷனுக்கு ரெண்டு நாளுக்கு முன்பு எனக்கு மிகவும் மன அழுத்தம் ஆரம்பமானது. தொடர்ந்து அழவும் ஆரம்பித்தேன். அன்னைக்கு நைட்டு என் மாமா என் கூட என் கையை பிடிச்சிக்கிட்டு என் பெட்டில் படுத்தார். அவரது அணைப்பில் கொஞ்சம் அமைதியான. அப்போது என் மாமாவிட்ட, மாமா நான் உங்களுக்கு வேணாம் மாமா, இனி என்னால் உங்களுக்கு எந்த சந்தோஷத்தையும் தர முடியாது மாமா என்றேன். என்னை ஏதாவது ஒரு அனாதா இல்லத்தில் கொண்டு போய் சேர்த்து விட்டுருங்க என்றேன். நான் அப்படி பேசி முடிப்பதற்குள் கதறி அழவும் ஆரம்பித்து விட்டேன். அவரோ என்னை நெருக்கமாக அணைச்சிக்கிட்டு, உன்னை தொலைச்சிட்டு நான் எப்படி வாழ்றது, செக்ஸ் மட்டுமா வாழ்க்கை, உன்னை பார்த்துட்டே இருந்தாலே போதுண்டி என்றார். உன்னை ரொம்ப லவ் பண்ணுறேன்னு சொன்னார். உன் காதலை அனுபவிச்சுட்டே இருக்கணும் சாகிற வரைக்கும் என்று என்னுடைய நெத்தியில முத்தமிட்டார். அடுத்த நாள் என்னை ஆப்ரேஷன் தியேட்டருக்கு அழைத்துச் செல்லும் முன்பு எனக்கு மயக்க மருந்து கொடுத்திருந்தார்கள். எனக்கு அப்போது மயக்க மருந்து கொடுத்ததால் நான் மயக்கத்தில் விளிம்பில் இருந்தேன். அப்போது என் மாமாவை பார்த்து, என் என் மாமாதான் என் அருகில் இருக்கிறார்களா என்று என்னால் தெளிவாக பார்க்க முடியவில்லை. ஆனால் அது நிற்பது என் மாமா என்பது எனக்கு உள்ளுணர்வு சொன்னது. நான் என் மாமாவை பார்த்து, மாமா எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கு, ஒரு முத்தம் கொடுப்பீங்களா என்றதுமே அறையில் இருந்த நர்ஸை வெளியேறச் சொல்லிவிட்டு என் மாமா என் உதட்டோடு உதட்டு வச்சு முத்தம் கொடுத்தப்போ அவரது கண்ணீர் என்னுடைய கன்னத்தில் விழுவதை என்னால் உணரவும் முடிந்தது. இந்த முத்தத்தில் அவரது காதலை முழுமையாக உள்வாங்கினேன் நான். அறுவை சிகிச்சை மூலம் இடது மார்பகமும் அகற்றப்பட்டது. ஆறு மாத காலத்திற்கு பிறகு என் பழைய நிலைக்கு நான் திரும்பினேன். என்னை மரணத்திலிருந்து மீட்டு வந்தது என் மாமா தான்.
இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.